தேவாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வரும் பத்தாம் தேதி நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் உயர் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற உள்ளது என ஒன்பதாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் தேனி மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் பொதுமக்கள் பயனடையும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் உயர் சிறப்பு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். அதன் அடிப்படையில் தேனி மாவட்டத்திற்கு வட்டாரத்திற்கு மூன்று முகாம்கள் வீதம் இருபத்தி நான்கு முகாம்கள் நடத்த இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தற்போது வரை இருபத்தி மூன்று முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் உயர் மருத்துவ சேவையின் இருபத்தி நான்காவது முகாம் உத்தமபாளையம் வட்டத்திற்குட்பட்ட தேவாரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வரும் பத்தாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெற உள்ளது. இந்த முகாமில் அடிப்படை மற்றும் உயர்நிலை மருத்துவ பரிசோதனைகளுடன் முழு உடல் ஆரோக்கிய பரிசோதனைகளும், காசநோய் மற்றும் தொழுநோய் கண்டறியும் பரிசோதனைகளும், ஆரம்பகட்ட புற்றுநோய் கண்டறியும் பரிசோதனைகளும், மேலும் பதினைந்து துறை சார்ந்த மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனைகளும் வழங்கப்பட உள்ளது. எனவே மருத்துவ பரிசோதனை தேவைப்படுவோர் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் நடைபெறும் இந்த உயர் சிகிச்சை மருத்துவ முகாமினை பயன்படுத்திக் கொள்ளலாம் என தேனி மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது.
நான் டாக்டர் சிராஜுதீன், தேனி மாவட்டம் காமவெண்ணப்பட்டி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சித்த மருத்துவராக பணியாற்றி வருகிறேன். இன்று நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஒரு ஜீரியாட்ரிக் கேர் சித்தா ப்ரோக்ராம். இந்த ஜீரியாட்ரிக் கேர் வந்து இப்போதைக்கு வந்து அதிகமாக வந்து எல்லா மக்களுக்கும் இந்த நிகழ்ச்சி போய் இந்த நிகழ்ச்சியோட பலன்கள் போய் சேரணுன்றதான் எங்களுடைய நோக்கம். இன்று இன்று இந்த நிகழ்ச்சி நடந்திருப்பது தமிழகம் முழுக்கவும் எல்லாத்துக்குமே எல்லா வயதான முதிய தம்பதியர்கள், இந்த நாங்க இந்த நிகழ்ச்சி நாங்கள் தேர்ந்தெடுத்தது வயதான முதிய தம்பதியர், அந்த தம்பதியருடைய ஆரோக்கியமான வாழ்க்கை அது ஒன்று. அடுத்து அவங்களுடைய ஒற்றுமை உணர்வு ரெண்டு. இத்தனை ஆண்டுகளும் அவங்க இவ்வளவு ஒற்றுமையா வாழ்ந்ததுக்காக அவங்களுக்கு ஒரு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கிறது. முக்கியமாக வயதானவர்களுக்கு வரக்கூடிய இந்த எலும்பு தேய்மான நோய்கள், அடுத்து அவங்களுக்கு வந்து மூளை மழுங்கல் நோய் டிமென்ஷியா, அல்லது வந்து அந்த நரம்பு தளர்ச்சி நோய், இது பாத்தீங்கன்னா வந்து அல்சீமர்ஸ், இந்த மாதிரியான நோய்களுக்கு சித்த மருந்துகளை என்னென்ன வழங்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வல்லாரை மாத்திரைகள் கொடுக்குறோம். அவங்க வந்து குக்கில் மாத்திரை, சங்கு புஷ்ப மாத்திரை, கைகால் வலி, இந்த தசை வலிகளுக்கான பிண்ட தைலம், அடுத்து வந்து வாதகேசரி தைலம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கிட்டு மாதிரி போட்டு கொடுத்தோம். இதுல வந்து முக்கியமானது என்னன்னா அவங்க வந்து உடல் நலத்தை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை இன்னைக்கு நம்ம உணவு மற்றும் சிறிய அளவிலான உடற்பயிற்சி, யோகா பயிற்சிகள், இது எல்லாத்தையுமே இன்னைக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுத்துருக்கோம். முக்கியமாக சித்த மருத்துவத்தினுடைய மணி மகுடமாக இருக்கக்கூடிய காயகல்ப மருந்துகளை அவங்களுக்கு என்னென்ன மருந்துகள் எல்லாம் வந்து காயகல்பமா இருக்கும் அப்படின்றத இந்த நிகழ்ச்சி மூலமா நான் சொல்லியிருக்கிறோம். எங்களது இந்த சித்த மருத்துவ துறையில வயதான முதியோர்களுக்கான ஒரு கன்சர்வேட்டிவ் மேனேஜ்மெண்ட் நிறைய சிஸ்டம் இருக்கு. இது வந்து அடுத்தடுத்து வந்து அரசினுடைய நிகழ்ச்சிகள்ல இந்த இந்த ப்ரோக்ராமுக்கு நிச்சயம் வந்து இடம்பெறும்ன்றதை நான் நம்புறேன்.
நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த டாக்டர் சிராபுதீன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வயதானவர்களை ஒதுக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவர்களை முன்னிறுத்தி அவர்களுடைய உடல்நிலைக்கு ஏற்றாற் போல மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு இன்னும் ஆரோக்கியத்தோடு ஆயிரம் ஆண்டுகள் வாழுவதற்கு இந்த வழிமுறைகள் நமக்கு பயனுள்ளதாக அமையும். அதனால வயது ஒரு காரணம் இல்லை, மன தைரியம்தான் தேவை என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள கூறிக்கொள்கிறேன். நன்றி. இங்கு வருகை புரிந்திருக்கும் தம்பதியர்கள் இன்று வரை ஒற்றுமையோடும் மற்றவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியாகவும் திகழக்கூடிய ஒரு சூழ்நிலையை இவர்கள் உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் உள்ள ஆரோக்கியத்தை பார்த்து வரக்கூடிய தலைமுறையினர் இதை பார்த்தாவது சிறப்பாக வாழ வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.